போகலாம் சார்.
ஒரு வரலாற்று புகழ்பெற்ற இடத்தில் நிற்கின்றேன். ஆம், காஞ்சிபுரம் அருகே உள்ள சின்ன காஞ்சிபுரத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாழ்ந்து மறைந்த வீடு. இந்த வீட்டிற்கு என் தந்தையார் சங்கரன்கோவிலிருந்து சென்னை பக்கம் வரும்போதெல்லாம் வந்து அண்ணாவை சந்திப்பார். 28 ஆண்டுகள் சங்கரன்கோவில் நகர திமுக செயலாளர், 2 முறை சங்கரன்கோவில் நகர்மன்ற தலைவர் பொறுப்பு வகித்தார். 60களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் திமுகவில் ஒரு சில பட்டதாரிகள் தான் இருந்தார்கள். அப்போ ஒரு பிகாம் பட்டதாரி, அதே போல் ரத்னவேல் பாண்டியன் பிஏ பட்டதாரி, இப்படி ஒரு 2-3 பேர் தான் 60களின் தொடக்கத்தில் திமுகவில் அந்த பகுதியில் பொறுப்பில் இருந்தார்கள். அண்ணா அவர்கள் 1967இல் சங்கரன்கோவில் தொகுதியில் அப்பாவை வேட்பாளராக நிறுத்த விரும்பினார். ஆனால் 62 வரை சங்கரன்கோவில் பொது தொகுதியாக இருந்தது. 67இல் அது ஒதுக்க பட்டியலினத்தாருக்கு ஒதுக்கப்பட்டது. அப்பொழுது சங்கரன்கோவிலில் வேட்பாளர் கிடைக்கவில்லை. எனவே அப்பா தேடி தேடி அலைந்து கரிவநல்லூர் அருகில் உள்ள கோழைக்கண்ணியில் ஆசிரியர் என ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்த துரைராஜ் என்ற பட்டியலினத்தாரை காரில் வைத்து அழைத்து கொண்டு இங்கே வந்து அண்ணாவிடம் அறிமுகம் செய்து, அண்ணா உடனே ஒரு பக்கத்திலேயே லெட்டர் பேட் எடுத்து கடிதத்தை எடுத்து, உன்னை பழனிசாமி உன்னை வேட்பாளராக போட வேண்டும் நினைத்தேன், உனக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டேப்பா என்று வருத்தப்பட்டார். அண்ணா இவரை வேட்பாளர் அறிவுங்கள் என்று சொன்னவுடன் அவர் அந்த கடிதத்தை எடுத்து அந்த இடத்திலே திமுக வேட்பாளர் என்று எழுதி கொடுத்து சீல் வைத்து பக்கத்தில் ஸ்டாம்ப் பட்டன் சீல் வைத்து அப்பாவிடம் கடிதத்தை கொடுத்தார். இந்த கடிதத்தை கொண்டு வந்து அங்கே சங்கரன்கோவில் தொகுதியில் துரைராஜ் அவர்கள் போட்டியிட்டார்கள். 67இல் அவர் வெற்றி பெற்றார். அப்பொழுது வெறும் 12,000 ரூபாய் செலவு. அந்த வரவு செலவு கணக்கை எல்லாம் என் அப்பா எழுதி வைத்திருக்கிறார். அந்த நினைவுகள் அடிக்கடி அப்பா வந்து இங்கே வந்து அண்ணா அவர்களை சந்திப்பார். இந்த நானும் இங்கே 30 93இலே இந்த இடத்திற்கு வந்திருக்கு, பல முறை வந்திருக்கேன், 5-6 முறை. இன்று காஞ்சிபுரத்தில் 2025 மார்ச் 8 இங்கே ஒரு திருமணம், தம்பி பிரசன்னா திருமணத்திற்காக வந்தேன். அண்ணா வீட்டை படம் பிடிப்பா பார்ப்பதற்கு 10 மணிக்கு தான் திறப்பார்கள். நான் ஏற்கனவே உள்ளே சுற்றி பார்த்திருக்கிறேன். திராவிட இயக்கத்தின் திமுகவினர் அனைவரும் அண்ணாவினுடைய எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் படிக்க வேண்டும். அவர் பேச தொடங்கியவர் தான். அதுவரை காங்கிரஸ்காரர்கள் அக்ராசனர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அண்ணா தலைவர் அவர்களே என்று சொன்னார். அண்ணா அறிமுகப்படுத்திய பேச்சும் எழுத்தும் தான் தமிழர்களை தமிழ் படிக்க வைத்தது. அதுவரை காங்கிரஸ் முதலாளிகள் கட்சியாக இருந்தது. அண்ணாவினுடைய பேச்சையும் எழுத்தையும் அடித்தட்டு தொண்டர்கள், கூலி தொழிலாளிகள், உழைப்பாளர்கள் படிக்க தொடங்கி அவர்களெல்லாம் மேடையில் ஏறி பேச தொடங்கினார்கள். இப்படி தமிழர்களை படிக்க வைத்தவர், மேடையில் ஏறி பேச வைத்தவர் பேரறிஞர் அண்ணா. அவருடைய எழுத்தும் பேச்சும் தான் காங்கிரஸ் கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்றியது.
கலைஞர், நாவலர், பேராசிரியர் எம்ஜிஆர், எல்லோரும், SSR எல்லோருடைய தொண்டர்களையும் லட்சக்கணக்கான தொண்டர்களை ஈர்த்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தி பேச்சாலேயே ஆட்சியை மாற்றி காட்டியவர். தமிழ்நாட்டுக்கு, இந்த சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியவர். பேரறிஞர் அண்ணாவின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய எழுத்துக்கள் சில எழுத்து காணொலியில் இப்போ கிடைக்கின்றன. எழுத்துக்களை எல்லாம் இளைஞர்கள் படிக்க வேண்டும். தமிழனுக்கு தமிழன் என்ற அடையாளத்தை தந்தவர் தந்தை பெரியார். தமிழனா தமிழா இன உணர்வு கொள் என்று சொன்னவர் பெரியார். இந்திக்கார ஆங்கிலேயன் வெளியேறி 47இல் இந்திக்காரன் கையில் தமிழன் அடிமையாகிறான். எனவே இது நமக்கு துக்க நாள் என்று அறிவித்தவர் தந்தை பெரியார். அந்த நாளில் நான் பள்ளி மாணவராக இருந்த என் தந்தையார் கருப்பு சட்டை போட்டு பள்ளிக்கூடத்தில் போய் ஆசிரியரிடம் அடி வாங்கி கொண்டு வந்தார். அப்படி தமிழன் என்ற ஒரு இன உணர்வு, தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழியாக இருக்கிற தமிழை ஆய்வு மொழியாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த எழுத்து சீர்திருத்தத்தை அறிமுகம் செய்தவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தமிழரின் இரு கண்கள்.